Tube Tamil வணக்கம். முன்சன் நகரில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் ஆற்றிய உரைகளினுடைய முக்கிய கருத்துக்கள் என்ன? ரஷ்யா அமெரிக்கா செய்ய இருப்பதாக கூறப்படுகின்ற 1200 பில்லியன் டாலர்கள் கொண்ட வர்த்தகத்தை செய்வதில் ஐரோப்பா எதிர்ப்பு நிலையை எடுத்திருக்கின்றது. உதாரணமாக ரஷ்ய அதிபருக்கு எதிராக போராடி நெவிச்சொக் விஷத்தினால் தாக்கப்பட்டு ரஷ்யாவினுடைய வடதுருவ கடும் பனி சிறை கொட்டடியில் உயிர் நீத்த அலெக்சாய் நவால்னி ரஷ்யாவினால் கடைசி நேரம் நஞ்சு வைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து தங்களுடைய குற்றத்தை முன்வைத்திருக்கின்றன. அலெக்சாய் நவால்னி முக்கியமான ஒரு ரஷ்ய நபருக்கு பதிலாக விடுதலை செய்யப்படுவார் என்கின்ற பேச்சுக்கள் நடந்த வேளை இரவு அவர் மாரடைப்பால் மரணமானார். இவருடைய மரணம் துரதிருஷ்டவசமானது என்று புட்டின் கூறினாலும் இவருடைய உடலில் எபிபேட்டிடின் என்கின்ற ஒரு வகை விஷம் காணப்பட்டிருக்கின்றது. இது மிக மோசமான ஒரு விஷமாகும். தென்னாப்பிரிக்க நாடுகளில் இருக்கின்ற ஒரு வகை தவளையில் காணப்படுகின்ற விஷம் இதுவாகும். இது தாக்கினால் உயிர் தப்புவது முடியாத காரியம். இதை பாவித்து அவரை கொன்று தள்ளியிருக்கின்றார்கள் என்று Britain, France, Germany, Sweden, Netherlands ஆகிய நாடுகளுடன் மேலும் பல நாடுகள் இணைந்து பாதுகாப்பு மாநாட்டில் குற்றத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு குற்றத்திற்கான தீர்ப்பு இல்லாமல் ரஷ்யாவுடன் அமெரிக்கா பெரிய வர்த்தகத்தை செய்ய முடியுமா என்ற புதிய சவாலை பாதுகாப்பு மாநாடு ஏற்படுத்தி இருக்கின்றது. சர்வதேச சட்டங்களை புறக்கணித்து வடதுருவ ரஷ்யாவில் இருக்கின்ற கார்ப் நகரில் அலெக்சாய் நவால்னிக்கு வைக்கப்பட்டது நஞ்சுதான் என்று அவருடைய மனைவி கூறியதையும் இத்தருணம் நினைக்க வேண்டி இருக்கின்றது. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமரனுடைய உரை பாதுகாப்பு மாநாட்டில் பலத்த கைதட்டல்களை பெற்றது. அவர் குறிப்பிட்டார், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் பிரிந்தது என்பது ஒரு வாக்கெடுப்பு மட்டும்தான், ஆனால் நாம் பிரியவில்லை என்ற நிலையில் வாழ்க்கையை இனி தொடர வேண்டும் என்ற பொருள்பட அவர் கூறியிருப்பது ஐரோப்பிய தலைவர்களுடைய உச்சியிலே ஐஸ் கட்டியை வைத்து தடவியது போல இருந்தது. எல்லோரும் கைகளை தட்டினார்கள். மேலும் கெய்ர் ஸ்டமர் கூறுகின்ற பொழுது, நாம் வாழுகின்ற உலகம் மிக மோசமான பாதுகாப்பற்ற ஓர் உலகமாக இருக்கின்றது. எனவே அத்லாந்திக் வடதுருவம் நோக்கி பிரிட்டனினுடைய போர்க்கப்பல்களை அதிகமாக அனுப்ப இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பா இனி தலைமை தாங்க வேண்டும், ஐரோப்பா வல்லரசாக வேண்டும் என்கின்ற அந்த குறிக்கோளையும் அவர் வரவேற்பதாக கூறினார். ஐரோப்பா பலமில்லாமல் இருக்கும் வரை அமெரிக்கா உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஐரோப்பா சொந்த காலில் பலம் பெற்றால் அமெரிக்காவிற்கு அது இலகுவாகிவிடும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை தானும் ஏற்றுக்கொள்வதாக அங்கு அவர் தெரிவித்தார். இதன் மூலமாக ஐரோப்பாவை பலம் பெறுங்கள் என்று கூறி, பிரிட்டன் ஐரோப்பாவிற்கு எதிராக இருக்காது என்று கூறி, பிரிட்டன் ஐரோப்பாவை பாதுகாக்க வடதுருவம் வரும் என்று கூறி, டொனால்ட் ட்ரம்புடன் பகை இல்லை என்பதையும் கூறுகின்றவாறு கெய்ர் ஸ்டமரனுடைய பேச்சு அமைந்திருந்தது.
இந்த மாநாட்டில் பேசிய டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மேட்ர ஃபிரெட்ரிக்சன், உக்ரைனுக்கு மேலதிகமான ஆயுதங்களை வழங்க வேண்டும், இனிமேல் ரஷ்யாவை பற்றி பார்த்து பயனில்லை, ஆழ ஆழ ஊடுருவி தாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். புட்டினுக்கு சமாதானத்தில் எந்த நாட்டமும் கிடையாது. அப்படி நாட்டமுள்ள ஒருவராக இருந்தால் -25 பாகைக்கு குளிர் கீழே இறங்கி இருக்கின்ற வேளையிலே அந்த மக்கள் மேலும் குளிரில் தவிக்க வேண்டும் என்று சக்தி வள கட்டமைப்புகளை உடைத்து தகர்க்கின்ற வேலையை பார்த்த பொழுது புட்டினுக்கு சமாதானத்தில் நாட்டம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் கிரீன்லாந்தில் டென்மார்க் இராணுவத்தை பாவிக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்படுகின்றது. அந்த நிலை உருவாகுமாக இருந்தால் அந்த கணமே நேட்டோ என்பது இல்லாமல் போய்விடும். நேட்டோ நாடும் நேட்டோ நாடும் மோதிய ஒரு சம்பவம் நேட்டோவினுடைய அழிவு தினமாக அமையும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் ஸ்ட்ரோப் கூறுகின்ற பொழுது, ரஷ்யா மாதம் 35,000 படைகளை உயிர் பலியாக இழந்து கொண்டிருக்கின்றது. இந்த இழப்பு உக்ரைனுக்கு பெரு வெற்றியாகவே அமைந்திருக்கின்றது. இந்த போரில் ரஷ்யா அடைந்த இழப்பு அதனுடைய வெற்றி என்கின்ற கோஷத்திற்கு இணையானது அல்ல என்றும், உக்ரைன் தோல்வியடைந்த நாடு அல்ல என்றும் இந்த மரணங்கள் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பேசுகின்ற பொழுது தனது குரல் அமெரிக்க அதிபரின் காதுகளில் விழ வேண்டும், அதுபோல அமெரிக்க ரிப்பப்ளிக்கன் செனட்டர்கள் கூடவே அமெரிக்க காங்கிரசின் காதுகளிலும் விழ வேண்டும் என்று கூறினார். தாங்கள் போர் புரிவது எதற்காக? தமது சுதந்திரத்திற்காக. நீதியான ஒரு தீர்வை தாங்கள் ஏற்க தயார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பேச்சுவார்த்தை மேசையில் ஐரோப்பா இல்லாமல் நீதியான தீர்வை எட்டி தொட முடியாது என்றும் அத்தருணம் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மார்க்கோ ரூபியோ பேசுகின்ற பொழுது ஐரோப்பா பெற்ற குழந்தையே அமெரிக்கா என்று தளர்வான குரலில் பேசியிருக்கின்றார். அவர் ஐரோப்பாவை பாராட்டியும் இருக்கின்றார். முன்னர் JD vans தூற்றியது போல அவர் தூற்றவில்லை. ஆனால் ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது JD வான்ஸிற்கும் மார்க்கோ ரூபியோவிற்கும் இடையே உள்ளக முரண்பாடுகள் இருக்கின்றன. இதனால் அவருக்கு எதிரான கருத்தை இவர் கூறியிருக்கின்றார். இருப்பினும் அதிகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்ற பொழுது மார்க்கோ ரூபியோவினுடைய அன்பு மொழி அங்கு பயனற்றதாக போய்விடும். JD வான்ஸை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய மேகா அணியினுடைய இதயத்தை தொட்டால் அதிபராக வந்துவிடலாம் என்று கருதுகின்றார். அவருடைய செல்வாக்கே உயர்வாக இருக்கின்றது. ஆனால் மார்க்கோ ரூபியோ ஐரோப்பாவுடன் நட்பாக இருக்க விரும்புகின்றார். அவர் அதிபராக வருவாராக இருந்தால் ஐரோப்பாவின் காலம் நல்லதொரு காலமாக மாறும் என்று ஐரோப்பா கருதினாலும் கள நிலவரம் அப்படி இல்லை. இந்த இருவருக்கும் இடையே மோதலை உருவாக்கி இருவருமே வேண்டாம் என விரட்டியடித்து தன்னுடைய மகனை கொண்டு வருவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்தால் என்ன செய்வது என்கின்ற தூர பார்வையை ஐரோப்பிய தலைவர்கள் பேசவில்லை. மார்க்கோ ரூபியோ மென்மையாக பேசினாலும் அமெரிக்கா ஐரோப்பா விடயத்தில் திருந்திவிட்டது என்று கூற முடியாது என்று அமெரிக்க ஐரோப்பிய நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 1,50,000 ஆப்கான் அகதிகள் அயலில் இருக்கின்ற பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து விரட்டி அடிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த ஆண்டிற்குள் அவர்கள் ஆப்கானிஸ்தான் திரும்ப வேண்டும் என்ற நிலை இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகள் பிரிவுக்கு பொறுப்பான UNHCR ஆப்கானிஸ்தான் பிராந்திய தலைவர் கவலை வெளியிட்டிருக்கின்றார். இவர்கள் திரும்புவார்களாக இருந்தால் வீடுகள் இல்லை, கடுமையான குளிர், பனி, புயல் போன்றன நிலவுகின்றன. இவர்களை வைத்து பராமரிப்பதும் வீடுகளை ஏற்படுத்துவதும் தமக்கு பெரும் சவால் என்றும் கவலையுடன் அவர் தெரிவித்தார். ஆனால் 5.4 மில்லியன் பேர் வருவதற்கு காத்திருக்கின்றார்கள். பாகிஸ்தானில் வதிவிட அனுமதி இல்லாத ஆப்கானிஸ்தானியர்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் என்கின்ற போராட்டம் 2023 ஆரம்பித்து விட்டது. ஆப்கானிஸ்தானியர்கள் பயங்கரவாதிகள் என்றும் கிரிமினல் குற்றவாளிகள் என்றும் பாகிஸ்தான் தன்னுடைய கடும் குரலை பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் பலர் திரும்ப விரும்பவில்லை. அவர்களுக்கு திரும்பாமல் இருக்க வழியும் இல்லை. திரும்பினால் சிறந்ததொரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒளியும் ஆப்கானிஸ்தானில் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். 27 வயதுடைய அல்லா ரஹ்மான் என்பவர் கூறுகின்ற பொழுது, பாகிஸ்தானிலிருந்து போலீஸ்காரர்கள் விரட்டி விட்டார்கள், ஆப்கானிஸ்தான் சென்று நான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்ற கண்ணீருடன் செல்கின்றார். அதேவேளை பாகிஸ்தானில் பிறந்த பிள்ளைகளுக்கு வதிவிட அனுமதி இல்லை, அவர்களை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, விரட்டி அடிக்கின்றோம் என்று பாகிஸ்தான் கூறுகின்றது. இது ஆப்கானிஸ்தானினுடைய இன்றைய அவல நிலையாகும். முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவையும் அவருடைய மனைவியையும் மனித குரங்குகள் என்ற பொருள்பட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தினால் வெளியிடப்பட்ட காணொளிக்கு என்ன கருதுகின்றீர்கள் என்று முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவிடம் கேட்ட பொழுது அவர் கூறியிருக்கின்ற விடை, அமெரிக்காவினுடைய தரத்தையும் அமெரிக்காவினுடைய மதிப்பையும் சர்வதேச அரங்கில் குறைத்து அமெரிக்காவினுடைய நிலையை தோற்கடிப்பதில் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்கா தேடிக்கொண்ட மனித மரியாதையும் பெருமதியும் உலக அரங்கில் புகழ் பெற்றதாக இருந்தது, அதை சரித்து வீழ்த்திவிட்டார்கள் என்று கூறின அவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் அதற்கு காரணம் என்று கூறவில்லை. இந்த காணொளியானது அறிவுபூர்வமான விமர்சனத்திற்கானது அல்ல, நிறத்துவேசத்தினுடைய வெளிப்பாடு என்று, இது தோல்வியினால் ஏற்பட்ட குரூர மனப்பான்மையினுடைய பிரதிபலிப்பு என்றும் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபரனுடைய ICE படைப்பிரிவு அத்துமீறி குடியேறியவர்களை பயங்கரவாதிகள் என்று கூறியிருக்கின்றது. சட்ட ரீதியாக ஒருவர் தன்னுடைய நாட்டில் வாழ முடியவில்லை என்றால் இன்னொரு நாட்டில் குடியேற அனுமதி உண்டு. அத்தருணம் அவரை பயங்கரவாதியாக வரையறை செய்வதற்கு எந்த விளக்கமும் இல்லை. பயங்கரவாதி என்றால் என்ன என்ற விளக்கத்திற்கான வரையறை ஐக்கிய நாடுகள் சபையிடம் இன்று வரை இல்லை என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவேதான் இத்தகைய செயல்களை செய்வது அமெரிக்காவினுடைய மதிப்பை குறைத்துவிடும் என்று பராக் ஒபாமா சுட்டிக்காட்டினார். தான் அமெரிக்க அதிகாரத்தின் அதிபராக அதி உச்ச கட்டத்தில் இருந்ததாகவும் அமெரிக்காவினுடைய முதலாவது கருப்பின அதிபர் என்பதையும், அவரை இப்படி அவமதிப்பது என்பது தனக்கு வாக்களித்த மக்கள், அமெரிக்க ஜனநாயகம், ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் அவமானத்திற்குள் தள்ளி தோற்கடித்த செயல் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.